Welcome to Mayura Creations. இப்போ நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது கொத்தவரங்காய் செடி எப்படி விதைச்சு அதை பராமரிக்கிறதுங்கிற பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இது வந்து கொத்தவரங்காய் செடி எப்படி காய் வச்சிருக்குதுன்னு பாருங்கள். இதெல்லாம் பிஞ்சு. இந்த கொத்தவரங்காய் செடி வந்து நான் நடவு பண்ணி ஒரு மாதம் இருக்கும். அதில் வந்து இந்த அளவுக்கு பிஞ்சு பிடிச்சிருக்குது. இப்போ வந்து நம்ம வீட்டில் ஒரு 4 கொத்தவரங்காய் செடி இருந்ததுன்னா போதும். வாரம் அரை கிலோ அளவுக்கு நீங்கள் கொத்தவரங்காய் வந்து எடுக்கலாம். இதுக்கு வந்து ரொம்ப பெரிய பாட் வேணுங்கிற அவசியம் இல்லை. ஓரளவுக்கு சின்ன பாட்டோ இல்லை ஒரு சின்ன பேக்லேயோ கூட நம்ம போட்டு வச்சு வளர்த்தலாம். இந்த கொத்தவரங்காய் வந்து நாட்டு காய்கறி வகையோடு சேர்ந்தது. உங்களுக்கு ஹைப்ரிட் காய்கறி விட இந்த நாட்டு காய்கறி வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இது கேஸ் ட்ரபிள்ங்கிறதுனால யாரும் சரியாக சாப்பிட்றதில்ல. இதோட நம்ம வந்து கேஸ் ட்ரபிளுக்கு தகுந்த மாதிரி இஞ்சி பூண்டெல்லாம் சேர்த்து சமையல் பண்ணினோம்னா இது ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி காய்கறிகள் எல்லாம் நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்து பழக்குங்க. இப்போ வந்து நம்ம இது வீட்டில் எப்படி பதியம் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து ஒரு 30 நாள்லேயே உங்களுக்கு வந்து செடி பூ வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிரும். அப்புறம் ஒரு 40 நாள் 45 நாளில் காய் பிடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிரும். காய் பிடிச்சதுன்னா நீங்கள் வந்து ஓரளவுக்கு வாரம் அரை கிலோ எடுக்கலாம். ஒரு 6 மாதம் வரைக்கும் இந்த செடி வந்து உங்களுக்கு பலன் கொடுக்கும். இப்போது இது வந்து கொத்தவரங்காய் விதைங்க. இதை வந்து நான் 4 விதை எடுத்திருக்கேன். இது வந்து 2 விதை நம்ம ஊனி வச்சோம்னா போதும். இந்த அளவுக்கு ஒரு பழைய பேக் ஒன்று வேஸ்ட் பேக்கு நான் யூஸ் பண்ணாமல் இருக்கிற பேக் எடுத்திருக்கேன். ஓரளவுக்கு இந்த அளவுக்கு ஹைட்டில் இருந்ததுனாவே போதும் உங்களுக்கு. இது வந்து ரொம்பவும் வேறு அதை ஆழமாக போகாத ஒரு காய்கறி வகை. அதனால் இந்த அளவுக்கு பேக் எடுத்துட்டு இதில் வந்து நீங்கள் இந்த விதையை வந்து ஒரு விரலில் இப்படி லைட்டாக ஓட்டை போட்டு மண் வந்து நம்ம கலவை மிக்ஸ் நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி லைட்டாக ஒரு கையை அமுத்தி விட்டிங்கன்னா விழுற குழி போதும். அதில் வந்து இந்த விதையை நீங்கள் போட்டுடலாம். போட்டுட்டு இந்த மண்ணை லேசாக மூடி விட்டுட்டிங்கன்னா போதும். ஒரு 4-5 நாளில் இது வந்து செடியாக உங்களுக்கு வந்துடும். ஒரு 1.5 மாதத்தில் காய் வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிரும். இது வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் வளர்த்தி உங்கள் குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுக்கணும். இது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் பயனுள்ள வீடியோக்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.